எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசுவில் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வரையுள்ள இறை வார்த்தைகள். Always be joyful, never stop praying. Be thankful in all circumstances, for this is God's will for you who belong to Christ Jesus. First Thessalonians chapter five verses sixteen to eighteen.